மலேசியா, துபாய் விமானங்கள் சென்னையில் தரை இறங்காமல் பெங்களூருவுக்கு திருப்பிவிடப்பட்டன. சென்னை விமான நிலையத்திற்கு மலேசியா தலைநகர் கோலாலம்பூரிலிருந்து ஏர் ஏசியா விமானம் புதன் காலை ஏழே கால் மணிக்கு நூற்று ஐம்பத்தி இரண்டு பயணிகளுடன் வந்தது. ஆனால் சென்னையில் தரையிறங்க அனுமதிக்காமல் பெங்களூருவுக்கு திருப்பிவிடப்பட்டது. அதேபோல் துபாயிலிருந்து இருநூற்று அறுபத்தி நான்கு பயணிகளுடன் காலை எட்டு பதினைந்து மணிக்கு வந்த எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் விமானம் சென்னையில் தரையிறங்க அனுமதிக்காமல் பெங்களூருவுக்கு திருப்பிவிடப்பட்டது. நிர்வாக காரணங்களுக்காக இரண்டு விமானங்களும் திருப்பிவிட கூறப்படுகிறது. பெங்களூருவில் திருப்பிவிடப்பட்ட துபாய் விமானம் பகல் பனிரெண்டு நாற்பது மணிக்கு மீண்டும் சென்னை வந்தது. ஆனால் கோலாலம்பூரிலிருந்து சென்னை வந்து பெங்களூரு சென்ற ஏர் ஏசியா விமானம் பெங்களூருவில் தரை இறங்கியதும் அதன் விமானி பணி நேரம் முடிந்துவிட்டது என்று ஓய்வுக்கு சென்றுவிட்டார். இதையடுத்து அந்த விமானத்தில் கோலாலம்பூரிலிருந்து வந்த நூற்று ஐம்பத்தி இரண்டு பயணிகளும் பெங்களூருவில் தவித்துக் கொண்டுள்ளனர். அந்த விமானம் இரவு பதினோரு மணிக்கு மேல் பெங்களூருவிலிருந்து புறப்பட்டு சென்னைக்கு வரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.